ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ சாப்பிட்லாம். பாப்பா இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தது. பாருங்க, வந்தோடனே ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு டீ சாப்பிடுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ ரஸ்க்கு. ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு. ஆ ஹாய் சொல்லு. ம் பாப்பா ஹாய் சொல்லிடுச்சு பாருங்க. அதே வெளியே காப்பி ரஸ்க்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரஸ்க் பாக்கெட்டு டீ பாருங்க. இது என்னடா இது?
இது ரஸ்க்கு தான்.
இது சின்ன ரஸ்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன பண்ணுறீங்க? இது ஈவினிங் ஸ்நாக்ஸ். பாப்பா ஹோம் ஒர்க் பண்ண முடிஞ்சோடனே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாப்பா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு காலைல ஸ்கூலுக்கு போய் அவ்வளோதான். இது routine, evening routine friends. Okay friends, சின்ன ஒரு அப்டேட், அவ்வளோதான். Thank you friends.